தெற்கு ரயில்வே சார்பாக இயக்கப்பட்டு வரும் சிறப்பு ரயில்களான தென்காசி வழியாக செல்லக்கூடிய மேட்டுப்பாளையம், அதே போலவே தாம்பரம் மற்றும் தஞ்சாவூர் வழியாக செல்லக்கூடிய நாகர்கோவில், இது மட்டுமல்லாமல் விருதாச்சலம் வழியாக செல்லக்கூடிய தாம்பரம் உள்ளிட்ட சிறப்பு ரயில்களின் சேவைகளை மேலும் ஒரு மாத காலத்திற்கு தெற்கு ரயில்வே நீட்டித்திருக்குது. இது மட்டுமல்லாமல் ஹைதராபாத்தின் செகந்திராபாத் நிலையம் வழியாக செல்லக்கூடிய பல்வேறு ரயில் சேவைகளில் மாற்றங்களை செஞ்சிருக்கிறாங்க. அதன் ஒரு பகுதியாக தமிழகத்திற்கு வரக்கூடிய ரயில்களும் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. எந்தெந்த ரயில்கள் அது, வாங்க இந்த ஒரு வீடியோ டீடைல்டா பார்க்கலாம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகானால போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தெற்கு ரயில்வே சார்பாக பல்வேறு வழித்தடங்கள்ல ரெகுலர் ட்ரெயின் ஆன் டிமாண்ட் அப்படிங்கிற கேட்டகிரியில பல வருடங்களாகவே சிறப்பு ரயில்களை இயக்கிட்டு இருக்கிறாங்க. அதன் ஒரு தொடர்ச்சியாக தான் இந்த சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட்டு வருகிறது. இந்த சிறப்பு ரயில்களை ஒவ்வொரு குறிப்பிடப்பட்ட காலகட்டங்களில் நீட்டிச்சிருக்கும் நிலையில் தற்போது மேலும் ஒரு மாத காலத்திற்கு நீட்டிப்பதாக அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. முதல் ரயிலாக நம்ம பார்க்க போறது train number zero six zero one two zero six zero one one Nagercoil Tambaram Tambaram Nagercoil super fast special. இந்த சிறப்பு ரயில் ஒரு மார்க்கத்தில் விருதாச்சலம் வழியாகவும் ஒரு மார்க்கத்தில் தஞ்சாவூர் வழியாகவும் இயக்கப்படுகிறது. நாகர்கோவிலிருந்து மே பதினொன்றாம் தேதியிலிருந்து ஜூன் ஒன்றாம் தேதி வரை நான்கு ஞாயிற்றுக்கிழமைகளில் இரவு பதினொன்று பதினைந்து மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் தாம்பரத்திற்கு மறுநாள் காலை பத்து பதினைந்து மணிக்கு சென்று சேரும். மறு மார்க்கத்தில் தாம்பரத்திலிருந்து மே பனிரெண்டாம் தேதியிலிருந்து ஜூன் இரண்டாம் தேதி வரை நான்கு திங்கட்கிழமைகளில் மாலை மூன்று முப்பது மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் நாகர்கோவிலுக்கு மறுநாள் காலை ஐந்து பதினைந்து மணிக்கு வந்து சேரும். மொத்தமாக நான்கு வாரங்களுக்கு இந்த சிறப்பு ரயில்களை நீட்டிப்பதாக அறிவித்திருக்கிறாங்க. இந்த ரயில் நாகர்கோவிலிருந்து தாம்பரம் செல்லும் பொழுது திருச்சி, விருதாச்சலம், விழுப்புரம் வழியாக செல்லும். அதே நேரத்தில் மீண்டும் திங்கட்கிழமைகள்ல தாம்பரத்தில் புறப்பட்டு நாகர்கோவில் வரக்கூடிய நேரத்தில் அந்த ரயில் சிதம்பரம், மயிலாடுதுறை, கும்பகோணம், தஞ்சாவூர், திருச்சி வழியாக நாகர்கோவிலுக்கு செல்லும். இவ்வாறு இரு மார்க்கத்திலும் வெவ்வேறு வழித்தடங்களில் இந்த சிறப்பு ரயில் இயக்குறாங்க. இரண்டாவதாக train number zero six zero three five zero six zero three six Tambaram Thiruvananthapuram north Tambaram A C special. இது முழுவதும் ஏசி வகையிலான சிறப்பு ரயிலாகும். இந்த ரயில் தென்காசி, கொல்லம் வழியாக இயக்கப்படுகிறது. இந்த சிறப்பு ரயில் சேவை தாம்பரத்திலிருந்து மே ஒன்பதாம் தேதியிலிருந்து மே முப்பதாம் தேதி வரை நான்கு வெள்ளிக்கிழமைகளில் இரவு ஏழு முப்பது மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் திருவனந்தபுரம் நார்த் ரயில் நிலையத்திற்கு மறுநாள் காலை பதினொன்று முப்பது மணிக்கு சென்று சேரும். மறுமார்க்கத்தில் திருவனந்தபுரம் நார்த் ரயில் நிலையத்திலிருந்து மே பதினொன்றாம் தேதியிலிருந்து ஜூன் ஒன்றாம் தேதி வரை நான்கு ஞாயிற்றுக்கிழமைகளில் மாலை மூன்று இருபத்தி ஐந்து மணிக்கு திருவனந்தபுரம் நார்த்தில் புறப்படக்கூடிய ரயில் தாம்பரத்திற்கு மறுநாள் காலை ஏழு நாற்பது மணிக்கு சென்று சேரும். இந்த சிறப்பு ரயில் தாம்பரத்திலிருந்து செங்கல்பட்டு, விழுப்புரம், விருதாச்சலம், திருச்சி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், சிவகாசி, தென்காசி, புனலூர், கொல்லம், வர்க்கலா, சிவகிரி வழியாக திருவனந்தபுரம் சென்ட்ரல் நார்த் ரயில் நிலையத்துக்கு சென்று சேரும். இது முழுவதும் ஏசி வகையிலான சிறப்பு ரயிலாகும். இந்த ரயிலில் ஸ்லீப்பர் பெட்டிகளோ அன்ரிசர்வ் பெட்டிகளோ கிடையாது. நான்கு வாரங்களுக்கு நீட்டிப்பதாக அறிவித்திருக்கிறாங்க. குறிப்பாக தென்காசி போன்ற மாவட்டங்களுக்கு வார இறுதி நாட்களில் சென்று மீண்டும் சென்னை திரும்பக்கூடிய பயணிகள் வசதிக்கு ஏற்ப இந்த ரயிலோட நேரமானது திட்டமிடப்பட்டுள்ளது.
இது முழுவதும் ஏசி வகையிலான சிறப்பு ரயில் என்பதனால இந்த வழித்தடங்களில் பயணிக்கக்கூடிய பயணிகள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மூன்றாவதாக train number zero six zero three zero zero six zero two nine Tirunelveli Mettupalayam Tirunelveli weekly special. இந்த சிறப்பு ரயில் சேவையும் அடுத்த ஒரு மாத காலத்திற்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது. திருநெல்வேலியிலிருந்து மே பதினொன்றாம் தேதியிலிருந்து ஜூன் ஒன்றாம் தேதி வரை நான்கு ஞாயிற்றுக்கிழமைகளில் இரவு ஏழு மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் மேட்டுப்பாளையத்திற்கு மறுநாள் காலை ஏழு முப்பது மணிக்கு சென்று சேரும். மறு மார்க்கத்தில் மேட்டுப்பாளையத்திலிருந்து மே பனிரெண்டாம் தேதியிலிருந்து ஜூன் இரண்டாம் தேதி வரை நான்கு திங்கட்கிழமைகளில் இரவு ஏழு பதினைந்து மணிக்கு மேட்டுப்பாளையத்தில் புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் திருநெல்வேலிக்கு மறுநாள் காலை ஏழு நாற்பத்தைந்து மணிக்கு வந்து சேரும். இந்த சிறப்பு ரயில் திருநெல்வேலியிலிருந்து அம்பாசமுத்திரம், தென்காசி, ராஜபாளையம், சிவகாசி, மதுரை, திண்டுக்கல், பழனி, பொள்ளாச்சி, கோயம்புத்தூர் வழியாக மேட்டுப்பாளையத்துக்கு செல்லும். ஒரு இரண்டு மாத காலத்துக்கு இந்த சிறப்பு ரயிலை நிறுத்தியிருந்த நிலையில தொடர்ந்து இந்த சிறப்பு ரயிலை மீண்டும் இயக்குவதாக அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்க கடந்த மாதத்துல. தற்போது இந்த சிறப்பு ரயிலை மேலும் ஒரு மாத காலத்திற்கு நீட்டிப்பதாக அறிவிச்சிருக்கிறாங்க. வார இறுதி நாட்களில் கோயம்புத்தூர் செல்லக்கூடிய பயணிகள் இந்த சிறப்பு ரயில்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதே போலவே ஹைதராபாத்தின் செகந்திராபாத் ரயில் நிலையத்தில் மறுசீரமைப்பு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதனால அந்த மாநிலம், அதாவது தெலங்கானா, ஆந்திர மாநிலங்களுக்குள் செல்லக்கூடிய பல்வேறு ரயில்களை பார்த்தீங்கன்னா சார்லப்பள்ளி, ஹைதராபாத் டெக்கன் மற்றும் லிங்கம்பள்ளி போன்ற பல்வேறு நிலையங்களுக்கு மாற்றி அமைச்சிட்டாங்க. குறிப்பாக இந்த சார்லப்பள்ளி அப்படிங்கிற நிலையத்துக்கு தான் மாற்றி அமைச்சிருக்கிறாங்க. அதன் தொடர்ச்சியாக ஏற்கனவே நம்ம எம்ஜிஆர் சென்னை சென்ட்ரல் இருந்து ஹைதராபாத் டெக்கன் சென்று கொண்டிருந்த ரயிலை செகந்திராபாத் வழியாக தான் சென்றது. அந்த ரயிலை சார்லப்பள்ளியோட ஏற்கனவே நிறுத்தி இருந்த நிலையில் தொடர்ந்து திருவனந்தபுரம் செல்லக்கூடிய சபரி எக்ஸ்பிரஸ் ரயிலையும் சார்லப்பள்ளியோடு நிறுத்துவதற்கு பரிந்துரை செய்திருக்கிறாங்க. அந்த ரயில் மிக விரைவில் சூப்பர் ஃபாஸ்ட் ரயிலாக மாற்றப்பட்டு சார்லப்பள்ளியோடு நிறுத்தப்பட இருக்கும் நிலையில் செகந்திராபாத் வழியாக செல்லக்கூடிய ஒரு ரயில் சேவையில மாற்றங்களை செஞ்சிருக்கிறாங்க. அந்த ரயில் தான் train number zero seven one eight nine zero seven one nine zero Hazur Sahib Nanded Erode weekly special. இந்த ரயில் மகாராஷ்டிரா மாநிலத்தின் நாந்தேதிலிருந்து செகந்திராபாத் வழியாக ஈரோட்டுக்கு செல்கிறது. தற்போது இந்த நிலையத்தில் பார்த்தீங்கன்னா மறுசீரமைப்பு பணிகள் நடைபெற்று வருவதனால அங்குள்ள பல்வேறு விதமான நடைமேடைகளை மூடிட்டாங்க. அதனால இந்த ரயில் செகந்திராபாத் வழியாக இயக்கப்படாமல் மாற்றுப்பாதை வழியாக இயக்கப்பட்டு சார்லப்பள்ளி ரயில் நிலையத்தில் நின்று செல்லும் என அறிவிச்சிருக்கிறாங்க. நாந்தேதிலிருந்து மே இரண்டாம் தேதியிலிருந்தும் ஈரோட்டிலிருந்து மே நான்காம் தேதியிலிருந்தும் இது நடைமுறைக்கு வருகிறது. இந்த ரயில் இனிமேல் செகந்திராபாத் வழியாக செல்லாது, அதற்கு பதிலாக சார்லப்பள்ளி ரயில் நிலையத்தில் நின்று மௌலாலி கேபின் வழியாக செல்லும் என அறிவிச்சிருக்கிறாங்க. இதே போலவே செகந்திராபாத்திலிருந்து ராமநாதபுரத்துக்கு இயக்கப்படக்கூடிய வாராந்திர ரயிலோட டெர்மினலை மாற்றி அமைப்பதற்கான அதிக வாய்ப்புகள் இருக்கின்றது. ஏனென்றால் இந்த செகந்திராபாத் ராமநாதபுரம் ரயிலின் பெட்டிகளை பயன்படுத்தி இயக்கப்படும் செகந்திராபாத் தானாப்பூர் ரயிலோட டெர்மினலை பார்த்தீங்கன்னா சார்லப்பள்ளிக்கு மாற்றி அமைச்சிட்டாங்க. இந்த இரண்டு ரயில்கள், அதாவது செகந்திராபாத் ராமநாதபுரம் மற்றும் செகந்திராபாத் தானாப்பூர், இந்த இரு ரயில்களுமே முன்னதாக செகந்திராபாத் நிலையத்திலிருந்து தான் இயக்கப்பட்டு வந்தது. தற்போது அங்கு மறுசீரமைப்பு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதனால இந்த செகந்திராபாத் தானாப்பூர் ரயில் புறப்படும் இடத்தை சார்லப்பள்ளிக்கு மாற்றி அமைப்பதாக அறிவிச்சிருக்கிறாங்க. இந்நிலையில தான் செகந்திராபாத் ராமநாதபுரம் ரயிலுக்கும் டெர்மினலை மாற்றி அமைப்பதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கின்றது. ஏனென்றால் இந்த இரு ரயில்களுமே ஒரே பெட்டிகளை பயன்படுத்தி இயக்கப்படுகின்றது. ஒரு ரயிலை செகந்திராபாத்திலும் ஒரு ரயிலை சார்லாப்பள்ளியிலிருந்து இயக்குவதற்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவு. ஏப்ரல் மாத இறுதியிலிருந்து தான் அந்த தானாப்பூர் ரயிலுக்கு டெர்மினலை மாற்றி அமைக்கிறாங்க. ஏப்ரல் மாத இறுதி வரைக்கும் செகந்திராபாத் ராமேஸ்வரம் ரயில் உள்ளது. மே மாத நீட்டிப்பின் போது அந்த ரயிலோட டெர்மினலை சார்லப்பள்ளிக்கு மாற்றி அமைப்பதற்கான அதிக வாய்ப்புகள் இருக்கின்றது. தற்போது வரை அதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரவில்லை. ஆனால் இந்த தானாப்பூர் ரயிலுக்கு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்துவிட்டது. இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்துல பெல் ஐக்கான ஆல் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன்கள் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.